ஆளவந்தார் அந்த ஊரில் முக்கிய புள்ளி. தன் மனைவி மற்றும் 3 மகன்களுடன் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். 3 மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்த அவர் தன் சொத்தை 4 பங்காக சமமாக பிரித்து ஆளுக்கு ஒரு பங்கை பிரித்து அவர்களுக்கு தந்தார். தன் தேவைக்காக ஒரு முடிவு செய்தார். சொத்தில் ஒரு பங்கை தன் கூடவே வைத்து கொண்டார். சில ஆண்டுகள் சென்றன. அவரது மனைவியும் அவரை விட்டு மறைந்து போக தனித்து விடப்பட்டார். ஒரே ஒரு நம்பிக்கையான உதவியாளர் மற்றும் சில வேலைக்காரர்கள், இவர்களே அவருக்கு இப்போது துணையாக இருந்தனர். அதுவே அவர் வாழ்க்கை நிலை தற்போது. தந்தை தனியாக துன்பப்படுவதை பார்த்து அவர் 3 மகன்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் அவர்கள் மூவரும் கூடி பேசி அவரிடம் வந்தார்கள். அப்பா, நீங்கள் ஏன் தனியாக இந்த வீட்டில் கஷ்டப்பட வேண்டும்? உங்களுக்கு என்று இருக்கும் சொத்தையும் எங்களுக்கு சமமாக பிரித்து தந்து விடுங்கள். எங்களின் யார் வீட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் விருப்பம் போல தங்கியிருங்கள். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்து கொள்கின்றோம் என்று பாசத்துடன் அழைத்தார்கள். ஆளவந்தார் நினைத்தார், மகன்களுடன் தங்குவது நல்லது என்று அவருக்கு பட்டது. இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்வோம் என்று அவர் மனதுக்குள் திடீரென தோன்றியது. ரொம்ப சந்தோஷம், ஒரு 3 மாதம் கழித்து வாருங்கள், நான் என் எண்ணத்தை அப்போது சொல்கின்றேன் உங்களிடம் என்று அவர்களை அனுப்பி வைத்தார். பிள்ளைகளை தந்தை காப்பாற்றுவது போல தந்தையை பிள்ளைகள் காப்பாற்றுவார்களா என்று அன்று முதல் ஒரே சிந்தனை அவருக்கு. தன் உதவியாளரை அழைத்த ஆளவந்தார், நம் வீட்டு தோட்டத்தில் குருவி ஒன்று புதிதாக கூடு கட்டியுள்ளது. அதில் சில குருவி குஞ்சுகள் உள்ளது போல தோன்றுகிறது. தாய்க்குருவியை இல்லாத சமயம் அதன் குஞ்சுகளை மட்டும் அந்த மரத்தில் ஏறி அந்த கூண்டோடு பத்திரமாக எடுத்து வா என்று பணித்தார். உதவியாளரும் அவர் சொன்னது போலவே அந்த குருவி கட்டிய கூண்டோடு குருவிகளை குஞ்சுகளை கொண்டு வந்தார். அந்த குருவி குஞ்சுகளை தகுந்த பாதுகாப்போடு வைத்தார் ஆளவந்தார். அந்த குஞ்சுகள் வெளியே வர முடியாதபடி சின்ன தடுப்பு அமைத்து அந்த கூண்டை தன் படுக்கையறை ஜன்னல் அருகே தொங்கவிட்டார். தாய்க்குருவி அந்த கூண்டை கண்டுபிடித்து அருகே வந்தது. கூவியபடி அதை சுற்றி சுற்றி பறந்தது. தன் குஞ்சுகளை அங்கிருந்து வெளியே வர முடியாது என்பதை அறிந்திருந்தாலும் அந்த தாய்க்குருவி வெளியே பறந்து சென்று வேலை வேலைக்கு தவறாமல் தன் குஞ்சுகளுக்கு உணவை கொண்டு வந்து ஊட்டியது. சிறிது காலம் சென்ற பின் குஞ்சுகளுக்கு இறக்கை முளைத்தது. கூட்டிற்கு உள்ளேயே பறக்க துவங்கின அவைகள். இப்போது ஆளவந்தார் வேறு ஒரு வேலை செய்தார். தன் தோட்டக்காரனை வைத்து அந்த தாய்க்குருவியை பிடித்து வெளிவர முடியாத ஒரு கூண்டில் அடைத்து அந்த கூண்டை எடுத்து வர பணித்தார். அந்த குஞ்சு குருவிகள் இருக்கும் அதே கூண்டிற்கு அருகிலேயே அந்த கூண்டை தொங்க விட்டார். இப்போது அவர் அந்த குஞ்சுகள் இருக்கும் கூண்டை திறந்து விட்டார். அதிலிருந்த எல்லா குஞ்சுகளும் வெளியே உற்சாகமாக பறந்து சென்றன. அதை அந்த குஞ்சுகள் பறப்பதை கண்ட தாய்க்குருவிக்கு ஆனந்தம். தன் மகிழ்ச்சியை அது உரத்த குரலில் வெளிப்படுத்தியது. வெளியே பறந்து சென்ற அதன் குஞ்சுகள் அங்கு வரும், தாய்க்குருவியை பார்க்கும், அதற்கு உணவு கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தார் ஆளவந்தார். ஆனால் அதன் குஞ்சுகள் எதுவுமே அந்த தாய்க்குருவி இருக்கும் கூண்டு பக்கமே வரவில்லை. பொறுத்து பார்த்துவிட்டு அந்த தாய்க்குருவிக்கு பல தானியங்களையும் அளித்து பிறகு அந்த கூண்டை திறந்து விட்டார். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம், எங்கு வெளியே சென்றாலும் அந்த தாய்க்குருவி திரும்பவும் அந்த கூண்டிற்கே வந்தது. ஆளவந்தாரிடம் நல்ல தோழமையையும் பாராட்ட ஆரம்பித்தது. ஆளவந்தார் ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். அப்போது அவர் கூறியது போலவே 3 மாதங்கள் கழித்து அவரது 3 மகன்களும் வந்தார்கள். அப்பா, எங்களுடன் தங்குவதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். முஸ்திப்பாக ஆளவந்தார் 3 மகன்களையும் வரவேற்றார். அவர்கள் மனது நோகாமல் விதமாக பின்வருமாறு சொன்னார். என்னை இப்படியே விடுங்கள். உங்கள் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டில் வாழ்ந்து எனக்கு பழக்கமாகிவிட்டது. எனவே நான் இங்கே தனிமையாக வாழ ஆசைப்படுகின்றேன். எனக்கு பிறகு என் பங்கான இந்த சொத்தை நான்காக பிரிக்க உத்தேசித்துள்ளேன். 3 பகுதிகள் உங்கள் மூவருக்கும் மற்றும் ஒரு பகுதி என் உதவியாளர் மற்றும் இந்த வீட்டு வேலைக்காரர்களுக்கு என்று உயில் எழுத உத்தேசித்துள்ளேன். அடிக்கடி உங்கள் குடும்ப சகிதமான என்னை வந்து பார்த்து கொள்ளுங்கள். என் உடல்தான் இங்கே, உயிர் என்றும் உங்களோடு என்று அவர்களை அனுப்பி வைத்தார். இப்போது அவர் மனம் தெளிவாக இருந்தது. அந்த தாய்க்குருவி அவர் தோளில் எங்கிருந்தோ பறந்து வந்து அமர்ந்தது. நீங்கள் உங்கள் மகன்களிடம் சொன்னது சரிதான் என்று அது சொல்வது போல ஆளவந்தாருக்கு தோன்றியது. இந்த கதையின் நீதி: எலிவலையானாலும் தனிவலையாக இருப்பது நன்று. நம் பிள்ளைகள் நம்மை கடைசி வரை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் நாம் ஓய்வு எடுத்து கொள்ளும் காலம் நமக்கென்று சொத்து சேர்த்து வைத்து கொண்டு தனியாக இருப்பது நலம், யாருக்கும் பாரமாக இருக்காமல். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.